மனதின் குரல் நூற்றி இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தையொட்டி நாளை பதினோரு மணிக்கு நாட்டு மக்களிடையே பிரதமர் narendramodi அகில இந்திய வானொலி மூலம் உரையாற்றுகிறார். நாட்டு மக்களுடனும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுடனும் தமது எண்ணங்களை பிரதமர் பகிர்ந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி, தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலி செய்தி வலைதளம், நியூஸ் ஆன் ஏர் செயலியில் ஒளிபரப்பப்படும். பிரதமர் அலுவலகம், தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் யூடியூப் சேனல்களிலும் இந்நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. ஹிந்தி ஒளிபரப்பை தொடர்ந்து பிராந்திய மொழிகளிலும் இது ஒளிபரப்பப்படுகிறது. சூரியனை வழிபடும் சத் மகாபர்வ் பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள பக்தர்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த பூஜையையொட்டி தமது சமூக ஊடக பதிவில் வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, சர்வதேச அளவில் சத் பண்டிகை கொண்டாட்டம் அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாக கூறினார். இதையொட்டி ஒரு பக்தி பாடலையும் அவர் பதிவிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், பாரம்பரியம், நம்பிக்கை மற்றும் சமூக நல்லிணக்கத்தின் கொண்டாட்டமாக சத் மகாபர்வ் பண்டிகை திகழ்வதாக கூறியுள்ளார். அனைத்து மக்களும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் வாழ பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அசாமில் மாவோயிஸ்ட் முக்கிய தளபதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அசாம் மாநிலம் கோக்ரஜார் மாவட்டம் சலகடி வனப்பகுதியில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தினர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த மாவோயிஸ்ட் துப்பாக்கி சூடு நடத்தினார். இதையடுத்து பாதுகாப்பு படையினர் நடத்திய பதிலடி துப்பாக்கி சூட்டில் மாவோயிஸ்ட் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் உயிரிழந்த மாவோயிஸ்ட் அந்த அமைப்பின் முக்கிய தளபதி என்பது தெரியவந்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த இவர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கோக்ரஜார் சலகடி ரயில் தண்டவாளத்தில் நடைபெற்ற கண்ணிவெடி தாக்குதலில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து ஆறாவது நாளாக நூற்றி இருபது அடியாக நீடிக்கிறது. அணையின் நீர் இருப்பு தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு ஏழு டிஎம்சியாக உள்ளது. இந்நிலையில் இன்று காலை அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடி உபரி நீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. நண்பகல் நிலவரப்படி அணைக்கு வரும் நீரின் அளவு நாற்பத்தி ஐந்தாயிரம் கன அடியாக குறைந்தது. இதையடுத்து அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவும் குறைக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக பூண்டி ஏரியிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் கொசஸ்தலை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரியான பூண்டி ஏரியின் நீர்மட்டம் முப்பத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அடியாக உள்ளது. மூவாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஓரு மில்லியன் கன அடி நீர் கொள்ளளவு கொண்ட இந்த ஏரியின் தற்போதைய நீர் இருப்பு இரண்டாயிரத்து ஐநூற்று ஒரு மில்லியன் கன அடியாக உள்ளது.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அமெரிக்காவில் நாற்பது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் மிகப்பெரிய விமான நிறுவனங்களுள் ஒன்றான அலாஸ்கா ஏர்லைன்ஸ் சியாட்டில் நகரை தளமாக கொண்டு செயல்படுகிறது. இந்த நிலையில் அந்த விமான நிறுவன வலைதளத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் அந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான அனைத்து விமானங்களும் உடனடியாக தரையிறங்க அறிவுறுத்தப்பட்டது. அதன் துணை நிறுவனமான ஹாரிசன் ஏர் விமானங்களும் உடனடியாக தரையிறங்கின. இதனால் சுமார் நாற்பது விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக சென்றதால் ஏராளமான பயணிகள் சிரமத்துக்குள்ளாகினர். தாய்லாந்தின் முன்னாள் ராணி சிரிகித் கிதியகாரா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று உயிரிழந்தார். அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று. கடந்த பதினேழாம் தேதி உடல்நலக்குறைவால் பாங்காக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு இரத்த தொற்று ஏற்பட்டிருப்பதாக அரசு குழு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பாரம்பரிய தொழில்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலும் இவர் தனி அறக்கட்டளையை தொடங்கி அதில் ஆயிரக்கணக்கான கிராமப்புற மக்களுக்கு பட்டு நெசவு, நகை தயாரித்தல், ஓவியம், மண் பாண்டங்கள் மற்றும் பிற பாரம்பரிய கைவினை சார்ந்த பயிற்சி அளிக்க வழிவகை செய்தார். விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த அவரது குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் நாட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து இவர் கிரீன் ராணி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். இன்று இவரது மறைவு அரச குடும்பம் மற்றும் நாட்டு மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டிக்கான இன்றைய ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை ஆஸ்திரேலியா எதிர்கொள்கிறது. பதிமூன்றாவது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் நடந்து வருகிறது. இந்த தொடரில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இந்தியா ஆகிய நான்கு அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. இந்நிலையில் மகளிர் உலகக்கோப்பையில் லீக் சுற்று ஆட்டங்கள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. அதன்படி மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெறவுள்ள இன்றைய இருபத்தி ஆறாவது லீக் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா மோத இருக்கின்றன. இந்த இரு அணிகளும் அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் இன்றைய ஆட்டம் பரபரப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.